இந்த துல் மாதம் வந்துவிட்டால் உடலில் சக்தியுள்ளவர்கள் செல்வத்தில் வசதியுள்ளவர்கள் ஹஜ்ஜிக்கு வெளிக்கிளம்பி சென்று விடுவார்கள் யாருக்கு உடம்பிலும் சக்தி இல்லையோ செல்வத்திலும் ஹஜ்ஜு செய்யும் அளவுக்கு செல்வம் இல்லையோ அவர்கள் இந்த மாதத்தை நாம் நம்முடைய நாட்டிலிருந்து இருந்து சிறப்பாக்க வேண்டும் அப்படி என்றால் மாதத்தை அமல்களை கொண்டு நாம் அலங்கரிக்க வேண்டும் ஏனென்றால் அல்லாஹ் நமக்கு ஒரு குறுகிய ஒரு வாழ்க்கையை தான் தந்திருக்கிறான் எம்முடைய மரணம் எப்போது வரும் என்று யாருக்குமே தெரியாது ஒருவருக்கும் தெரியாது அது எவராக இருக்கட்டும் யாராலும் அதை கண்டுபிடிக்கவும் முடியாது ஆனால் ஒவ்வொரு ஆன்மாவும் மரணத்தை சுவைத்தே ஆக வேண்டும் ஒவ்வொரு ஆன்மாவும் மரணத்தை சுவைத்தே ஆக வேண்டும் நீங்க எங்க ஒளிஞ்சு கொண்டாலும் சரி அது இரும்பு கோட்டைகளாக இருக்கட்டுமே எங்க ஓடி ஒளிந்து கொண்டாலும் அந்த மரணம் உங்களை வந்து அடைந்தே தீரும் என்பதாக குர்ஆன் சொல்லுகிறது கண்ணியமான அல்லாஹின் நல்லடியார்களே அன்பார்ந்தவர்களே இந்த மரணம் வருவதற்கு முன்னால் எம்முடைய வாழ்க்கையை நாம் சீர் செய்ய வேண்டும் இந்த வாழ்க்கையை சீர் செய்வதற்காக வேண்டிதான் அல்லாஹ் ஒவ்வொரு மாதங்களுடைய மாதங்களிலும் சிறப்புகளை வைத்திருக்கிறான் அதே போன்றுதான் இந்த துல் இஜாவுடைய மாதத்திலும் வைத்திருக்கிறான் அமல்களை கொண்டு அலங்கரிக்க வேண்டும் நாம் அமல்களை கொண்டு இந்த மாதத்தை அலங்கரித்தால் இந்த உலகிலும் மனமான வாழ்க்கை ஆகிரத்திலையும் மனமான வாழ்க்கை கிடைக்கும் அதில் எந்த சந்தேகமும் இல்லை அல்லா சொல்லுகிறான் அமில பலனு தைபம் யாரு ஆண்கள் இருந்தும் பெண்கள் இருந்தும் நல்லமல்கள் செய்வார்களோ நல்லமல்கள் செய்வார்களோ அவர்களுக்கு வாழ்க்கையை கொடுப்போம் என்று சொல்கிறான் சந்தோஷமான நிம்மதியான வாழ்க்கையை கொடுப்போம் என்று சொல்கிறான் கண்ணியமான அல்லாஹுவின் நல்லடியார்களே அன்பார்ந்தவர்களே இந்த மாதத்தில் நாம் செய்யக்கூடிய அமல்கள் ஏனைய மாதங்களில் செய்ய செய்யக்கூடிய அமல்களை விட சிறப்பானதே இவனு அப்பாஸ் ரதியல்லாஹு அன் அவர்கள் சொன்னார்கள் மல் அமலு ஃபி அய்யாமில் அஷர் அஃப்லலமினல் அமலி ஃபிஹாதி நபிகள் நாயகம் சொல்லல்லா பழகி வசல்லம் அண்ணவர்கள் சொன்னதாக இப்ப அப்பாஸ் ரத்தியல்லா பண்ணு அவர்கள் சொல்லுகிறார்கள் ஏனைய நாட்களில் நாம் செய்யக்கூடிய அமல்களை விட இந்த துல் மாதத்தில் செய்ய இந்த துல் ஹிஜாவுடைய பத்து நாட்களிலும் செய்யக்கூடிய அமல்கள் மிகவும் சிறந்தது என்பதாக சொன்னார்கள் இதை கேட்டுக்கொண்டிருந்த நபி தோழர்கள் கேட்டார்கள் வலல் ஜிஹாத் اللہ کوڑے یا پادیل جہاد سے ودائی بڑاوما سننار کل نبی کل نائکم صلی اللہ علیہ وسلم ولل جہاد الا رجل خرج یخاتر بنفسی ومالی فلم یرجع بشیئن ஜிஹாதையும் விட சிறந்தது எப்படி ஒரு மனிதர் அவருடைய உடலையும் அவருடைய செல்வத்தையும் கொண்டு ஜிஹாதுக்கு செல்கிறார் ஆனால் நீண்டு திரும்பி வரவில்லை அப்படியானவரை தவிர அப்படி என்றால் ஜிஹாதுக்கு பெயிற்று சஹீதாகினரை தவிர இந்த மாதத்தில் நாம் செய்யக்கூடிய அமல்கள் சிறப்பு கூறியது என்பதாக நபிகள் நாயகம் சல்லல்லாஹு அலைஹி வசல்லமன் அவர்கள் சொன்னார்கள் கண்ணியமான அல்லாஹுவின் நல்லடியார்களே நாம் இந்த மாதத்தில் அதிகமான அமல்களில் ஈடுபட வேண்டும் இன்று நாம் எம்முடைய தொழுகைகளை பேணுதலாக தொழுக வேண்டும் ஐந்து நேர தொழுகைகளையும் நேரத்துக்கு தொழுக வேண்டும் நாம் எம்முடைய அண்டை வீட்டார்களை நாம் அழகான முறையில் கவனிக்க வேண்டும் குடும்பங்கள் சந்தோஷமாக இருக்க வேண்டும் ஈடுபட வேண்டும் ஈடுபட வேண்டும் இப்படியான நல்லமல்களை நாம் செய்ய வேண்டும் இந்த மாதத்தில் நாம் செய்வதினால் அல்லாஹ் எனக்கு இரட்டிப்பான கூலிகளை அல்லாஹ் தருகிறான்